இதான் வந்து நம்ம வந்து ட்ராமுங்க. ஸோ அங்கே தான், அதுவும் இந்த கேபிள் கார் போகிறது பார்த்தீங்களா, அங்கே தான் நம்ம இப்போ போக போகிறோம். I think நம்ம பார்த்துடலாம்னு நினைக்கிறேங்க. சீரியஸாக ஆக்சுவலாக எனக்கு ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருந்துச்சு பார்க்க முடியுமான்னு சொல்லிட்டு. Why because ஏதோ அங்கே வருது பாருங்க, அந்த வர்ற அந்த ஒரு கேபிள் காரில் நம்ம ஏறிட்டோம்னா நம்மளால் இன்னைக்கு இஸ்தான்புல்லோட அந்த சைடை இருட்டுறதுக்கு முன்னாடி பார்க்க முடியும். ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்த்துடலாம். கரெக்டாக அந்த சன்செட் டைமில் வந்துட்டோம் இங்கே மேலே. அண்ட் ஃபைன், இஸ்தான்புல்லோட இந்த ஒரு வியூ இந்த பியர் லொட்டியிலேருந்து உங்களுக்காக. ஸோ நம்ம மெயினாக அந்த சன்செட்டுக்கு முன்னாடியே வந்துடணும் வந்துடணும்னு சொன்ன ஒரு ரீசன் என்னன்னா, இந்த ஒரு வியூ மிஸ் ஆகக்கூடாதுங்க. வேறு லெவலில் இருக்குது இந்த வியூ ஆக்சுவலாக இங்கேருந்து பார்க்குறதுக்கு. நடந்து போகிற அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராங்க ரெஸ்டாரண்ட்டு எல்லாம் குட்டி குட்டி ரெஸ்டாரண்ட்டு, டீ காஃபி அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வாங்கிட்டு ஓரமாக ஒரு டேபிளை பிடிச்சி உட்காண்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சிட்டியோட இந்த ஒரு வியூ. வா, பலாத்தோட இந்த இடம் ஒர்த்து விசிட் பிளேஸுங்க. ஆக்சுவலாக நம்ம வெயிட் பண்ணி நம்ம பார்க்குறதுக்குன்ட்டு சொல்லிட்டு தனி ஒரு ஃபீல் இருக்குது தெரியுமா, அந்த ஃபீலை கொடுத்த இடம் இதே தான். இங்கே ஒரு சிமெட்ரி இருக்குங்க. இது எனக்கு ஒரு சர்ப்ரைஸாக இருக்குது. என்னடா இது சிமெட்ரி கல்லறைக்குள்ளே வர வச்சிட்டிங்களா அப்படிதான் இருக்குது. போகும்போது யாராவது டர்க்கியிலேருந்து வீட்டுக்கு கூட்டு போயிடுவேனா நான்? ஏதாவது போய் பார்க்கலாம். கடவுளே, அத்தாடி. சரி சரி சரி, நான் வரல வரல, சும்மா தான் வந்தேன். எனிவேங்க, இது எனக்குள்ள ஒரு சிமெட்ரி இருக்குது. ஒரு நாயை வேற பாதுகாப்பு வச்சுருக்காங்க, பட்டுன்னு கடிச்சு கடிச்சு வச்சிட போகுது. என்னதான் என்னதான் நமக்கு வந்து வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு தைரியமாக உள்ளே போனாலும் உள்ள ஒரு பீதி இருக்க தான் செய்யுது. சமாதி ஆவி இதெல்லாம் பார்க்கும்போது சாந்தியா, இந்த முந்தா நேற்று தூக்கு போட்டு செத்து போட சாந்தியா, எனக்கு அந்த ஞாபகம் தான் இங்கே வருது. இதை பார்க்கும்போது பின்னாடி வேற நாய் வேற குலைக்குது, ஊ வேற ஊழ வேற விடுது. அத்தாடி, பெரிய சமாதியாக வேற இருக்குங்க. இந்த பசங்கெல்லாம் அப்படியே நம்மளை thank you see you bye. இந்த பசங்கெல்லாம் அப்படியே நம்மளை அந்த ஸ்கூல் டைமுக்கு காலேஜ் டைமுக்கு அங்கே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஐயோயோ, இங்கே ஆக்சுவலாக வந்து ஒரு சின்ன ஒரு ஃபுட்பால் கிளப் இருக்குது இந்த ஸ்கூல் பசங்களுக்குன்னு சொல்லிட்டு. நான் அந்த சிமெட்ரியை பார்த்துட்டு அப்படியே நான் உள்ளே வரும்போது இவங்கெல்லாம் ஃபுட்பால் விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஸோ இந்த பசங்கன்னா நம்மளை வந்து அக்கம்பனி பண்ணி எங்கே தெரியுமா கூப்பிட்டு போயிட்டுருக்காங்க. இங்கே வந்து ஆட்டோமன் எம்பையரோட பீரியடில் ஒரு கிரேவ் இருக்காமாங்க. இங்கே ஒரு சமாதி இருக்குமாமா இருக்காமா அவங்களோட வம்சாவளியை சார்ந்த ஒருத்தவங்களோட ஒரு கிரேவு. அங்கே நீ கூப்பிட்டு போகிறேன்ட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்துங்க ரொம்ப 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 பழங்காலத்தில் வச்சுருந்த ஒரு சமாதி ஆமாங்க. நமக்கு அந்த ஸ்டோன் எல்லாம் பார்த்தாலே தெரியுது. இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் எவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி இருக்க சமாதின்னு தெரியல. இது எதுவுமே எல்லாம் அரபிக்கில் தான் எழுதி வச்சுருக்காங்க. இதோ இங்கே ரெண்டு பேர் இருக்குது பாருங்க. ஒன்று வந்து மெர்சல் மெர்சல் ஃபெவ்சி சாக்மாக் இவர் வந்துங்க, இவர் வந்து என்னென்னா இங்கே டர்க்கியோட ஒரு இம்பார்ட்டண்ட் ஒரு சோல்ஜர் ஆமாங்க. ஆட்டோமனோட எம்பையர் வந்து கவுர்ற டைமில் இவர் வந்து டர்க்கிக்கு கை கொடுத்து நின்ன ஒரு ஆளாமாங்க. மெர்சல் ஃபெவ்சி சாக்மாக்னு சொல்கிறவர். அவரோட சமாதியும் இங்கே உள்ளதான் வச்சுருக்காங்க. இவர் நெசிப் ஃபைசல் அப்படின்னு சொல்கிறவர் யாருன்னா, இவர் வந்து இங்கே ஒரு ஒரு ஃபேமஸ் ஒரு ரைட்டர் ஆமாம். ஸோ இவரோட சமாதியும் உள்ளே தான் வச்சுருக்காங்க. இந்த பசங்க இல்லாட்டினா நமக்குலாம் அது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது. ஒரு ஊருக்கு வரும்போது கூட ஒரு லோக்கல் கூட சேர்ந்து சுற்றுறது கண்டிப்பாக ஒரு வேற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். இது ஆக்சுவலாக ஒரு எப்படி சொல்கிறது, நம்ம எதிர்பார்க்கவே இல்லை நம்ம அந்த பசங்கள்லாம் பார்ப்போம்னு சொல்லிட்டு. நம்ம நாட்டோட பெருமை நமக்கு இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது. என்னென்னா நம்ம இந்தியன்னு சொன்னதுக்கப்புறமா எல்லாருக்கும் வந்து எனக்கும் இந்தியாவுக்கு வரணும்னு ஒரு ஆசை இருக்குது, எனக்கும் இந்தியாவுக்கு வரணும்னு ஆசை இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம யாரெல்லாம் வந்து நம்ம இப்போ யூடியூப்பில் இப்போ நம்ம vlog பண்ணிட்டு போகும்போது இந்த ஊர் ஆட்கள்லாம் நிறைய பேர் வந்து வந்து நம்ம பார்க்குறாங்க. பார்க்கும்போது நம்ம நம்ம ஊர் பேரை சொன்ன உடனே அவங்களுக்கு லைக் இந்தியானா அவங்களுக்கு நைஸ் கண்ட்ரின்னு தெரியுது. அண்டு எல்லாருக்குமே அங்கே வரணும்னு ஆசை இருக்குங்க. ஆனால் அவங்களுக்கு எப்படி வரணும்னு தெரியல நம்ம ஊருக்கு. அண்டு எனிவே நமக்கு இந்தியனாக இருக்கிறது பெருமையாக தான் இருக்குது. காலரை தூக்கி வச்சுட்டு சொல்லலாம். அதோ அந்த பசங்க போயிட்டானுங்க நமக்கு பை சொல்லிட்டு. அப்போ எனக்கு ஆக்சுவலாக ஒரு வியப்பான ஒரு விஷயம் இப்போ நடந்துச்சு. அது நமக்கு அதை எனக்கு அது எப்படி நமக்கு இதை டிஸ்க்ளோஸ் பண்ணுறதுனே தெரில. எப்படின்னா இந்த பசங்க ஒழுங்காக இங்கிலீஷ் பேச மாட்டாங்க. பட் ஆனால் என்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்டானுங்க. என்னென்னா, அது அவங்க கூகுள் டிரான்ஸ்லேட்டில் டைப் பண்ணி இந்தியாவில் காஸ்ட் சிஸ்டம் எதுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க, ஜாதி. அப்போது நம்ம லைக் இது வந்து பழைய காலத்தோட ட்ரெடிஷன் சொல்லிட்டு அந்த பசங்களுக்கு கொஞ்சமாக நான் சொன்னேன். பட் நான் அவங்ககிட்ட கேட்டேன், இதெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு எப்படி தெரியும்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். ஸோ அப்போ அந்த பசங்க சொல்கிறாங்க என்கிட்ட, அவங்களோட ஹிஸ்ட்ரி கிளாஸில் இதெல்லாம் கூட சொல்கிறாங்க, சொல்லிக் கொடுக்குறாங்களாமாங்க. நம்ம ஊரில் கேஸ்ட் சிஸ்டம் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களோட ஹிஸ்ட்ரி கிளாஸில் சொல்லிக் கொடுக்குறாங்க. அதே மாதிரி அவங்க வந்து வேறு ஒரு சில youtube சேனல்ஸ்லாம் பார்க்குறாங்களாமா, அதுலேயும் வந்து நம்மளை படிப்பட்ட vloggers இந்த மாதிரி நம்ம கேஸ்ட் சிஸ்டத்தை கூட பற்றி இங்கே vlog பண்ணி இந்த ஊர் பசங்களுக்கு, அதாவது இந்த பையனுங்கெல்லாம் பார்த்தா பதினேழு பதினெட்டு வயசு பசங்கங்க, அவங்க வந்து நம்ம ஊரோட கேஸ்ட் சிஸ்டம் பற்றி கேட்குறாங்க. கொஞ்சம் எனக்கே ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் தூக்கி வாரி போட்டுருச்சு. பட் எனிவே இப்படியும் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறது தப்பு இல்லை. ஒம்பது மணி ஆகுது, ஆனால் இன்னும் வந்து இங்கே இருட்டில், ஐ மீன் ஃபுல்லாக இருட்டில். நம்ம ஊரெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஈவினிங் ஆறு மணி இருக்கும் தெரியுமா, அந்த மாதிரி டைமில் இருக்குது. ஏதோ இது இருக்குல்லங்க, இது வந்து ஒரு பேட்ரி சார்ஜிங் மிஷின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? இது வந்து இந்த ஸ்டேஷனில் இருக்குங்க. ஸோ இது என்னென்னா, நம்மளோட கேஜெட்ஸ் ஏதாவது சார்ஜ் தீர்ந்து போச்சு அப்படின்னா இங்கே வந்து நம்ம என்ன பண்ணணும், ஏதோ சம் காசு பே பண்ணிட்டு இங்கே இருக்கிறத நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். ரிமூவ் பண்ணோம்னா நமக்கு வந்து லைக் என்ன டைப் ஆஃப் பின்னுன்றது இதுக்குள்ளே இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஸோ நம்ம வந்து என்ன பண்ணலாம், நம்ம சார்ஜ் போட்டுக்கலாம். நம்மளோட ஃபோனை எதுவாக இருந்தாலும் சரி நம்ம இங்கே இதுக்குள்ளே சார்ஜ் போட்டுக்கலாம்.
அண்டு இது மேபி பிக் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம இந்த ஒரு ஆப் டவுன்லோட் பண்ண மாட்டிருக்குது. டவுன்லோட் பண்ணிட்டு இதுக்கு நெக்ஸ்ட் ஸ்டேஷன்லையாவது எங்கேயாவது இது இருந்துச்சுன்னா, ஐ மீன் சேம் மிஷின் இருந்துச்சுன்னா நம்ம போயிட்டு அங்கே எதாவது ட்ராப் பண்ணிக்கலாம். எப்படி இருக்கு பாருங்க ஃபெசிலிட்டிலாம். ஜப்பான்லேயும் இதெல்லாம் இருந்துச்சு. பட் ஆனால் ஜப்பானில் வந்து ரொம்ப காமனாக இருந்துச்சு, எல்லா இடத்துலையுமே நான் அதனால் பார்க்க முடியும். பட் டர்க்கிலன்னு சொல்லும்போது நான் இங்கே தான் ஃபஸ்ட் டைம் இதை பார்த்துருக்கேன். இன்றைக்கி மணி பார்த்தா இங்கே பத்து, ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா இங்கே மெட்ரோ க்ளோஸு. அதுக்குள்ளே நான் என்ன பண்ணணும், அங்கே போயிட்டு திருப்பி நான் ஏஷியன் சைடு போயிட்டு திருப்பி யூரோப்பியன் சைடு வரணும். அதாவது பொள்ளாச்சியிலேருந்து கொட்டாம்பட்டி போயிட்டு கொட்டாம்பட்டிலேருந்து திருப்பி பொள்ளாச்சி வரணும். அந்த மாதிரி தாங்க கதை. ஸோ ஒரு மணி நேரத்துக்குள்ளே நான் திருப்பி வரலன்னா நான் அங்கேயே தங்க வேண்டியதான் ரோட்டோரமாக. அப்படி இல்லைன்னா காசு டாக்ஸிக்கு ஒரு ஒரு நூறு டாலர் பக்கம் கொடுத்தா தான் என்னை திருப்பி இங்கே கொண்டு வந்து விடுவாங்க. ஸோ அந்த மாதிரிப்பட்ட ஒரு கேஸ் தாங்க. இப்போ இந்த ஒரு அண்டர் வாட்டர் ட்ரெயின்னு சொல்லி சொல்லும்போது இந்த டனலோட லென்த்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஏழு மீட்டர் ஆமாங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்ரு இந்த பாஸ்பரஸ் அந்த நதி இருக்குல்ல, அதுக்கு கிராஸ் பண்ணி போகுது அது. ஸோ இது ஃபுல்லாகவே கவர்டாக இருக்க ஒரு டனல் தான். நமக்கு வெளியே அந்த மீன் கீன்லாம் ஒன்றும் தெரியாது. ஜஸ்ட் டூ மினிட்ஸ் வாக்குங்க. நான் வேணா பண்ணலாம் போயிட்டு கிஸ்குலேசி டவர் பார்க்கலாம். நைட் நைட்டோட வியூ அது எப்படி இருக்குன்ட்டு. ஏன்னா கடலுக்கு நடுவில் ஒரு சப்போர்ட்டுமே இல்லாமல் நிற்கிற ஒரு பில்டிங்கு, ஓகேங்களா. மார்னிங் பார்க்குறதுக்கு வேறு லெவல் வியூ இருந்துச்சு. நைட்டும் அதே மாதிரி தான் இருக்கா இல்லை வேறு மாதிரி இருக்கா அப்படின்ட்டு நம்ம போய் பார்த்துட்டு வரலாம். இவர் ரொம்ப ரீசனபிள் ரேட்டில் இங்கே இந்த சோவினியர் கொடுக்குறாரு. இவருக்கு கடல்லாம் ஒன்றும் கிடையாது. இவருக்கு என்னென்னா லைக் வீட்டிலேருந்து செஞ்சுட்டு வராரு. இங்கே ஜஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு வேன் ஓப்பன் பண்ணிட்டாரு. வேன் ஓப்பன் பண்ணிட்டு இருக்கிறதுலே கம்மியாக கொடுக்குறாருங்க ரேட்டு. எவ்வளோன்னா அந்த கிஸ்குலேசி டவரோட சின்ன ஒரு சின்ன ஒரு இது இருக்கு பாருங்க. ஸோ அது வந்து நாற்பது இந்த ஒரு காசு கொடுக்குறாருங்க. பார்கெனிங்கே கிடையாது, ஸ்ட்ரெயிட்டாக நாற்பது. நாற்பதுனா கண்டிப்பாக நம்ம ஊர் காசுக்கு நீங்கள் கன்வெர்ட் பண்ணி பார்த்தாலுமே நூற்றி இருபது ரூபா தான். ஸோ நமக்கு பார்கெனே பண்ண தேவையில்லை, நம்ம அதை நாற்பதுக்கு வாங்கலாம். அது இல்லாமல் ஒரு கலாட்டா டவர் அதுவும் சொல்கிறாரு, அதுவும் நாற்பதுக்கு சொல்கிறாரு அவர். ஸோ இந்த ரெண்டுமே வந்து நம்ம நாற்பது நாற்பதுக்கு கூட இவர்கிட்ட வாங்குற மாதிரி இருக்குங்க. ஸோ நல்லா தான் வச்சுருக்காரு. லைக் இங்கே பாருங்கள், எல்லாமே வந்து கையில் செஞ்சது தான். ஸோ ஸோ மண். அதோ கிஸ்குலேசி டவரு நம்ம பார்த்தாச்சுங்க. சூப்பராக இருக்குது ஆக்சுவலாக நைட்டு பார்க்குறதுக்கு. சைடில் ஃபுல்லாக அவங்க அந்த வைபை கூட்டுறதுக்கு ஒயிட் இல்லைங்க, வேறு ஏதோ ஒரு கலர் லைட் வச்சுருக்காங்க அவங்க. நம்ம கரெக்டாக அதுக்கு ஸ்ட்ரைட்டாக வந்துட்டோம். லைக் எப்படி அதோட கதவு இந்த பக்கம் தான் இருக்குது அண்டு கொடி இந்த பக்கம் தான் பறக்குது. சரியான வியூங்க, சான்ஸே இல்லை. முன்னாடி வந்து நமக்காகவே ஒரு போட்டை விடுற மாதிரி விடுறாங்க பாருங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா என்னதான் இருந்தாலும் சரிங்க, உங்கள் ஒப்பீனியனை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணால் மட்டும்தான் என்னோடய வீடியோவில் நான் என்ன இம்ப்ரூவ் பண்ணணுன்னு எனக்கு தெரியும். ஸோ கண்டிப்பாக உங்களோட உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம கூடிய சீக்கிரம் அடுத்த வீடியோ அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம் மக்களே. Until unless bye bye from me. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்களுடைய youtuber ஆகிய விவேக்.